மோடி சொல்லிட்டா மோடி சொல்லிட்டா மராட்டியன் ஓட்டுக்காக என்னுடைய கோட்டையை மராட்டிய மன்னர்களின் படைத்தளம் என்று அறிவித்தால் மான தமிழன் ஓட்டன் எப்படி வாங்குவான்னு அவர் அறிவிச்சிருவாரு அவர் அறிவிச்சிருவாரு இவரு கந்தராஜ் லேசன் ஆனரபிள் போஸ்ட்மேன் இருக்கா ஒருத்தர் இருக்கா எல்லாத்துக்குமே கடிதம் அவரே வர எழுதி கீழே கையெழுத்து போடுவாரா தெரியாது எவனா எழுதி விட்டுருவான் வாழ்த்துக்கள் யார் இவங்க அப்பம் தாத்தா விட்டு கோட்டை இல்லது அதனால விட்டுருவாப்ல ஏன் அறிவாலயத்தை கொடுத்துருவாரு யுனெஸ்கோவுக்கு அறிவாலயம் மராட்டிய மன்னர்களின் அறிவாலயம் அது கொடுத்துருவீங்களா பிரதமர் கொடுத்துட்டாப்ல இதுல நீ என்ன தெரிஞ்சுக்கணும் ஆரியன் இந்தியன் உன்னுடைய வரலாற்றை மறைப்பான் எடுப்பான் கொடுப்பான் திராவன் கூடவே இருப்பான் அவன் இந்த நிலத்தை நஞ்சாக்குகிற நச்சு ஹைட்ரோ கார்பன் அணு உலை ஸ்டெர்லைட் இந்த மாதிரியான நச்சு திட்டங்களை திணிப்பான் திராவிடன் பல்லை இழிப்பான் புரிய புரிந்து கச்சத்தீவை உன்னுடைய உடமையை வாழ்வாதாரத்தை பாரித்து கொடுப்பான் யார் இந்தியன் ஆரியன் ஆரிய இந்திய ரெண்டு வெவ்வேறு இல்லடா ரெண்டு ஒண்ணுதான் அவன் கொடுப்பான் திராவிடன் தடுக்காதே கூடவே நின்று ரசிப்பான் புரிதா இதனால் தான் நம்முயிர் தாத்தன் தெய்வ திருமகன் முத்ராமலிங்கத்தவர் என்ன சொல்றார் ஆரியம் திராவிடம் ரெண்டும் வெவ்வேறு அல்ல கட்டி பிடிச்சு கைகுலிக்கு சங்கமிப்பார்கள் நீ பார்த்து கொண்டே இரு என்கிறார் அவன் கொடுத்தான் இவன் தடுக்காம வாழ்த்துகள் கன்கிராச்சு எப்படி இப்ப புரியுதாடா இங்க ஒரே கோட்பாடுதான் இந்தியம் திராவிடம் ரெண்டையும் வீழ்த்தக்கூட பேராற்றல் தமிழ் தேசிய கருத்தியல் தமிழ் தேசிய புரட்சியல் தான் நல்லா கவனிச்சுக்காரு பாரு இங்க பாரு உனக்கு சரம் பார் திருச்சி திருச்சி விண்ணூர்து நிலையத்துல ஒரு பிரச்சனை இல்லடா ஒரு பிரச்சனை இல்ல ஆனால் அந்த விண்ணூர்து நிலையத்தை மூடிட்டு மூவாயிரம் ஏக்கருக்கு மேல நிலப்பரப்பை எடுத்து ஏறி குளங்களை எல்லாம் தூத்து ஒரு விண்ணூர்து நிலையம் கட்டிட்டாங்க கட்டனா அந்த வாசல்ல அந்த வாசல்ல ஒரு கோயில் இருக்கு அந்த வாசல்ல ஒரு கோயில் இருக்கு எந்த நாட்டு பயணி வந்து பார்த்தாலும் அந்த கோயிலை பார்ப்பான் இந்த கோயில் என்ன கோயில் திருவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் கோயிலினுடைய கோபுரம் அதுதான் இப்போ இந்த தமிழ்நாடு அரசு முத்துறைலையும் அதான் இருக்கு இப்ப நாம ஆட்சிக்கு வந்தா என்ன இருக்கும் நினைக்கிற என்ன இருக்கும் என்ன இருக்கும்டா பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று மறைவாடி வள்ளுவ பெருமகனார் படம் இருக்கும் தூக்குடா அதான்டா ஏன் அடையாளம் தமிழனின் பெருமையை வள்ளுவ பெருமகனாராம் தூக்கு தூக்கு தூக்கிடுவோம் அந்த கோயில வாசல்ல வச்சிருக்கான் ஆனால் உன்னுடைய அடையாளம் எது கோயில் வைக்கணுமா எந்த கோயிலை வைத்திருக்க வேண்டும் எந்த கோயிலை வச்சிருக்கணும் நிழல் தரையில் விழாத உலகத்துல ஒரு கட்டடம் சொரா டே ஒரு கட்டடம் உலகத்துல சொல்லு எப்படிடா இந்த கல்லை சாரங்கல் மேலே ஏத்தி கட்டினான் என்று உலகம் வியக்கிற உலகத்தின் தலை சிறந்த வியப்பு அதிசயம் எங்களுடைய அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் எங்கள் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில் அந்த கோயிலை நீ என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில வச்சிருக்கணும் வைக்கல ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தி விட முடியும் என்று உலகத்திற்கு அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலே நிருபித்து காட்டிய பெருமகன் என்னுடைய மூதாதை கருகால் பெருவள சோழன் கட்டிய கல்லணை என வழிகனும் இந்த வாசல்ல என்ன வழிருகனும் என்னுடைய பெருடையார் கோயில வச்சிருக்கணும் இல்லைன்னா என் கல்லணையை வச்சிருக்கணும் ரெண்டும் இல்லாம திருபுள்ளித்தூர்க்கோயில வச்சிருக்கான் வைக்க அவன் வச்சான் இவன் வாயை இழிச்சா குட் குட் சூப்பர் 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 டேய் கொஞ்ச வேலை இல்லடா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நம்ம கடப்பார மண்வெட்டி கோடாரியோடவே தெரியணுடா ஏ வந்த உடனே கடற்கரையை பூரா அடுத்து கடற்கரையாகடா இப்பவே பல பேர் அழைச்சா அண்ணா அந்த கான்ட்ராக்ட மட்டும் எனக்கு கொடுத்துருங்கண்ணா அப்படி ஐயோ ஐயோ இவங்க எல்லாம் பெரியவங்க ஒரு ஆரடியிலாம் படுக்க மாட்டாப்பல ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல தான் படுப்பாப்ல உள்ள படுத்து உருள் வாங்கி போடு அப்படியே உருள் கடற்கரையில் ராத்திரியா இருந்தே அப்படியே வாக்கிம்ப வாங்கி போடுவது டேய் டேய் உங்களை எல்லாம்டா டே செக்கிழுத்தவன் நாட்டுக்கு என் பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல தூக்குல தூங்கின எங்கன்னா படுத்திருக்கான்னு தெரியல நான் நீங்கள உங்களை எல்லாம்டா டே வேணாம் இப்ப ரொம்ப கோவம் வருது இப்பெல்லாம் அவன் சிக்கியிருந்தான்னு வச்சுக்க செத்தான் நான் ஜெயிலுக்குறேன் என்னது டேய் ஹ ஹா இது என்னது தெரியுமா நரி சலசுலப்பு கஞ்சா அது திராவிடங்களின் பொன்மொழி அவனுக்கு தெரியாது பணங்காடே நம்மதான்னு அவனுக்கு தெரியாது அவனுக்கு தெரியாது ரெண்டாவது அவன் பணங்காட்டு நரி நம்ம வன்னிக்காட்டு புலி அது அவனுக்கு தெரியாது நம்ம யாருன்னு அங்க நாட்டுல பாட்டு பண்டார வன்னியனின் சல்லவா பாட்டு வண்டியில போகும்போது நான் எங்க அண்ணன் நடேசன் போயிட்டு இருக்கும்போது பாட்டு ஓடுது என்ன பாட்டு என்னமே என்னமே இன்னும் எதிரிகளை எல்லையை விட்டு விரட்டிடவே தயக்கமா பண்டார வன்னியனின் சல்லவா பகையை துண்டாட நெஞ்சினிலே வீரமில்லையா ஆண்டாண்டு காலமதாய் ஆண்டு வந்த பூமி அப்பன் பூட்டி சுத்தி வந்த வீதி வீதி புறாம் என்ன வேலை பண்ணிட்டான் நினைக்கிறான் ஒவ்வொன்னையும் பாரு எல்லா இடத்திலையும் உன்னை எப்படி நுட்பமா வெளியேற்ற நீ வழிபாட்டு தளம் இங்க போனா இப்ப அந்த கோயிலுக்கு போனோம் கோயிலுக்கு போய் பார்த்தா நம்ம பாட்டு ஆனந்த கோன் செல இருக்கு நீ ஏன் கோயிலுக்கு ஆனந்த கோன் கட்டிருக்க எப்படி இருக்கு அந்த ஒரு படக அதுக்கப்புறமேடா மராட்டிய மன்னன் இது படகு இதெல்லாம் கொழுப்பு தானடா இதெல்லாம் கொழுப்பு தானே செட்டைய பேக்க ஒருத்தன் இல்லைன்னு இருக்கான் நீ தம்பி இங்க கத்திக்கிட்டு இருக்க வெற்று முழக்கம் அல்ல வெற்று கூச்சல் அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு வெற்றி முழக்கம் என்பது உனக்கு நிறுவனம் நான் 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 உன்னை ரொம்ப காதலிக்கிறேன் ஓ ரொம்ப நாளாக நானாக கதழிச்சிருந்தே பார்த்தோம் போத் சைடு லவ் வருது ஓ சைடு ஒன் சைடா ஒரு தலை மாதிரி போயிட்டு இருந்துச்சு இப்பதான் அலைகள் ஒரு மாதிரி போகுது அப்ப நீ இங்க பாரு நல்லா கவனி எப்படி எப்படி பண்றாங்க பாரு எப்படி எப்படி பண்றாங்க பாரு உனக்கு கோயில் என்பது வழிபாட்டு தலம் மட்டும் அல்ல அது வரலாற்று பேராவணம் ஆவணம் உன்னுடைய வரலாறு அந்த கோயில்களின் மதில் சுவர்கள்ல தான் கல்வெட்டாக நீ செப்பேடுகளே குறுக்கி வைக்கப்பட்டிருக்கு உன்னை வழிபாட்டில் இருந்து வெளியேற்றான் நீ கோயிலுக்குள்ள வராத தீட்டு அது ஒரு கூட்டம் கோயிலுக்குள்ள போகாத அது வழிபாடு சாமியை கும்பிடுறது முட்டாப்பையே வேலை இது ஒரு கூட்டம் நீ வெளியேறிட்ட வெளியேறின உன் மொழியும் வெளியேறிடுச்சு வேற மொழி உள்ள போயிடுச்சு அப்ப மொழியில் இருந்தும் வரலாற்றில் இருந்தும் நீ ஒரே நேரத்தில் வெளியேற்றப்பட்டாய் அதனால நீ வரலாற்றிலிருந்து மறைக்கப்பட்டாய் புறக்கணிக்கப்பட்டாய் நிராகரிக்கப்பட்டாய் உன்னுடைய வரலாறு என்பது என்ன உன்னுடைய அரசியல் வரலாறு என்ன என் உடன் பிறந்தானே என்னரும் தங்கைகளே தம்பிகளே பேரன்புமிக்க என் பெற்றோர்களே உங்களுடைய சிந்தனை சிந்தையை அழுத்தி பாருங்கள் உங்களுடைய வரலாறு அரசியல் வரலாறு என்ன என்ன திராவிட இயக்க வரலாறு தான் இதுக்குள்ளதை சொல்லுவான் ஈவேராவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஐயா கருணாநிதி அவர்கள் ஐயா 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 அவர்கள் அவர்கள் அம்மா எடப்பாடி வரும்போது பாருங்க புரட்சி தலைவர் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்கள் இதை தெய்வம் டாக்டர் ஜெயலலிதா அவர்கள் இதை தவிர ஒன்னும் கிடையாது பேரலானவர்கள் உங்க கொள்கை என்னங்க உங்க கொள்கை உங்க கொள்கை என்னங்க இதுதான் அவங்களுக்கு என்ன